ஹாய்ங்க, இன்றைக்கி நம்ம ஒரு கருவாடு தொக்கு ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். இன்றைக்கி வந்து நம்ம குட்டி குட்டியாக இருக்கிற அந்த குஞ்சு கருவாடுன்னு சொல்லுவாங்க, அந்த கருவாடு வச்சு தான் நம்ம இன்றைக்கி ஒரு ஈஸியான தொக்கு ரெசிபி செஞ்சுருக்குங்க. இது சாதத்துக்கெல்லாம் வச்சு சாப்பிட்டிங்கன்னா ரொம்பவே நல்லாயிருக்கும். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இந்த ரெசிபிக்கு நான் வந்து 200 கிராம் அளவுக்கு குட்டி கருவாடு வந்து எடுத்து வச்சுருக்கிறேங்க. இதுக்கு வந்து 2 பெரிய வெங்காயம் பொடி பொடியாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. ஒரு 10 பல் பூண்டு, தேவையான அளவுக்கு கருவேப்பிலை எடுத்துக்கோங்க. சின்ன நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு புளி வந்து ஊற வச்சு எடுத்துக்கோங்க. கூடவே 2 குட்டி தக்காளி வந்து பொடி பொடியாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. 1/4 டேபிள் ஸ்பூன் மஞ்சள் தூள், 1.5 டேபிள் ஸ்பூன் மல்லித்தூள், 1 டேபிள் ஸ்பூன் தனி மிளகாத்தூள், 2 டேபிள் ஸ்பூன் வந்து குழம்பு மிளகாத்தூள் எடுத்துக்கோங்க. கருவாடு வந்து சுடுதண்ணியில் சேர்த்துட்டு ஒரு 2லேருந்து 3 டைம் வந்து நல்லா கழுவி எடுத்துக்கோங்க. அதில் இந்த மாதிரி மணலெல்லாம் இருக்கும். இந்த மாதிரி நல்லா கழுவி எடுத்துகிட்டு ஒரு 2 to 3 time நல்லா வாஷ் பண்ணி தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. தாளிப்புக்காக கொஞ்சம் கடுகு சேர்த்துட்டு நம்ம எடுத்து வச்சுருக்க பூண்டு, வெங்காயம், கருவேப்பிலை சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கோங்க. வெங்காயம் கொஞ்சம் நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறம் நம்ம தக்காளி சேர்த்துக்கலாங்க. இந்த அளவுக்கு வதங்கினதுக்கப்புறம் நம்ம தக்காளி சேர்த்துக்கலாம். தக்காளியுமே நல்லா கொஞ்சம் குழைய விட்டுருங்க. இப்போ வந்து நம்ம எடுத்து வச்சுருக்க மசாலா எல்லாமே சேர்த்துக்கலாங்க. தக்காளி நல்லா வெந்துடுச்சு. மசாலா சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. கருவாட்டில் வந்து கொஞ்சம் உப்புத்தன்மை இருக்கும், அதனால் நீங்கள் பார்த்து சேர்த்துக்கோங்க. இதை வந்து ஒரு நிமிஷம் போல் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாங்க. அப்போ தான் நமக்கு வந்து நல்லா கருவாடு வந்து நல்லா தொக்கு மாதிரி நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. இந்த டைமில் நம்ம எடுத்து வச்சுருந்த புளிக்கரைசல் கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. ஒரு கொதி வந்ததுக்கப்புறம் நம்ம கழுவி வச்சுருக்க கருவாடு எல்லாமே சேர்த்துருங்க. நீங்கள் இந்த கருவாட்டுக்கு பதிலாக எந்த கருவாடு சேர்த்துனீங்கனாலும் ரெசிபி வந்து இதே மாதிரி செய்யுங்க, நல்லாயிருக்கும். நல்லா கலந்து விட்டுருங்க. ஒரு 5 நிமிஷம் போல் நல்லா கொதித்து திக்காய் வர வரைக்கும் க்ளோஸ் பண்ணி வச்சுருங்க. பார்த்திங்கன்னா தண்ணி மாதிரி தான் இருக்கும். நம்ம வந்து நல்லா வெந்ததுக்கப்புறம் நல்லா தொக்கு மாதிரி ஆயிருங்க. 5 நிமிஷத்துக்கு அப்புறம் பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு நல்லா கொஞ்சம் நல்லா வெந்துடுச்சு. இன்னும் ஒரு 5 நிமிஷமே நம்ம மூடி போட்டு வேக வச்சுக்கலாங்க. இந்த அளவுக்கு நல்லா திக்கானதுக்கப்புறம் நீங்கள் ஆஃப் பண்ணிடுங்க. அவ்வளோதாங்க, சூப்பரான தொக்கு ரெசிபி ரெடி ஆயிடுச்சு. இந்த கருவாடு தொக்கு ரெசிபி வந்து ரைஸில் சேர்த்து சாப்பிட்டிங்கன்னா ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் கிரேவி மாதிரி வேணும் அப்படின்னா நீங்கள் இன்னும் கொஞ்சம் முன்னாடியே ஆஃப் பண்ணிட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். இந்த கருவாடு வந்து வேகிறதுக்கெல்லாம் ரொம்ப டைம் எடுக்காது, டக்குன்னு வெந்துருங்க. சூடான சாதத்தில் சேர்த்து சாப்பிட்டிங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும். நீங்கள் பழைய சாதத்துக்கு தொட்டு சாப்பிட்டிங்கன்னா கூட ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. இந்த ரெசிபி வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.